வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியா இங்கிலாந்து இடையே வரலாற்றுச் சிறப்புமிக்க தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் பிரதமர் திரு நரேந்திர மோடி முன்னிலையில் இன்று லண்டனில் கையெழுத்தானது. தேசிய கூட்டுறவுக் கொள்கையை மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று புதுதில்லியில் வெளியிட்டார். மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனையின் குழுமத் தலைவர் டாக்டர் நம்பெருமாள் சாமி மறைவுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய ரோலர் ஸ்கேட்டிங் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். இந்தியா இங்கிலாந்து இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் இன்று கையெழுத்தானது. அரசுமுறைப் பயணமாக இங்கிலாந்து சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி முன்னிலையில் லண்டனில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதனைத் தொடர்ந்து பேசிய திரு நரேந்திர மோடி இந்த ஒப்பந்தம் வரலாற்றுச் சிறப்புமிக்கது என்று குறிப்பிட்டார்.
आज हमारे संबंधों में
இன்று நமது உறவுகளிலே வரலாற்றுப்பூர்வமான ஒரு நாளாகும். என் மகிழ்ச்சி என்னவென்றால், பல ஆண்டுகள் கடினமான முயற்சிகளுக்குப் பிறகு இன்று இரண்டு நாடுகளுக்கிடையே விரிவான பொருளாதார மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் வெறும் பொருளாதார ஒத்துழைப்பு மட்டுமல்ல, மாறாக இணைந்த வளம் பெருக்கலுக்கான திட்டமும் கூட.
நமது இளையோர், விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் சிறு குறு தொழில் முனைவோருக்கு இந்த ஒப்பந்தம் பயனளிக்கும் என்றும் பிரதமர் கூறினார்.
भारतीय टेक्सटाइल, फुटवियर।
பாரத நாட்டு ஜவுளிகள், காலணிகள், ரத்தினங்கள், நகைகள், கடல்சார் உணவுகள் மற்றும் பொறியியல் பொருட்களுக்கு இங்கிலாந்திலே சிறப்பான சந்தை அணுகல் கிடைக்கும். பாரதத்தின் விவசாய விளைபொருட்கள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளுக்கு இங்கிலாந்து சந்தைகளிலே புதிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். பாரத நாட்டு இளைஞர்கள், விவசாயிகள், மீனவர்கள் மற்றும் சிறு குறு நடுத்தர துறைகளுக்காக இந்த ஒப்பந்தம் குறிப்பாகச் சொன்னால் ஆதாயம் பயப்பதாக இருக்கும். இன்னொரு புறம் பார்த்தால் பாரத நாட்டு மக்களுக்கும் தொழில் துறைக்கும் இங்கிலாந்திலே தயாரிக்கப்படும் பொருட்கள், மருத்துவ உபகரணங்கள் போன்றவை மற்றும் வான்வெளித்துறை உபகரணங்கள் சுலபமாகவும் மலிவு விலையிலும் கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படும்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் தேசிய கூட்டுறவுக் கொள்கை முக்கிய பங்கு வகிக்கும் என்று மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் இக்கொள்கையை வெளியிட்டு அவர் பேசினார். கூட்டுறவு மூலம் வளம் என்பதை அடிப்படையாகக் கொண்டு இந்த கொள்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார்.
மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனையின் குழுமத் தலைவர் டாக்டர் நம்பெருமாள் சாமி இன்று காலமானார். அவருக்கு வயது எண்பத்தைந்து. பத்மஸ்ரீ உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை பெற்றுள்ள நம்பெருமாள் சாமி மறைவுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உட்பட தலைவர்கள் பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்று மாநில அமைச்சர் திரு முத்துசாமி கூறியுள்ளார். இன்று ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொதுமக்களின் குறைகளை உடனுக்குடன் களைய திமுக அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்தார். நியாய விலைக் கடைகளில் உணவுப் பொருட்கள் முறையாக சேமித்து வைக்கப்படுகிறதா என்பது குறித்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். சமூக வலைதளத்தில் இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே நியாய விலைக்கடை ஒன்றில் அரிசி மூட்டைகள் கழிவறையில் வைக்கப்பட்டுள்ளது தொடர்பாக வெளியான காணொலி அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். ஏழைகளுக்கு வழங்கப்படும் உணவுப் பொருட்களை சுகாதாரமற்ற வகையில் கழிவறையில் வைத்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் கூறியுள்ளார். இதற்கு காரணமானவர்கள் மீது திமுக அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் கேட்டுக் கொண்டுள்ளார். தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு குற்றம் சாட்டியுள்ளார். தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு மதுபானக் கடைகளின் எண்ணிக்கை குறைக்கப்படும் என்று அளித்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்றார். நெடுஞ்சாலைகளில் மதுக்கடைகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் திரு ராமதாஸ் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
வங்கக்கடலின் வடபகுதிகளில் இன்று காலை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அதற்கடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேற்கு வங்கம் மற்றும் வடக்கு ஒரிசா கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும்.
நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
கடலோரப் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் கேட்டுக் கொண்டார்.
அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு வங்கக்கடலின் பெரும் பகுதிகளிலும், தமிழக கடலோர பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய ஒரிசா கடலோர பகுதிகளிலும், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும், மத்திய அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய லட்சத்தீவு கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். தூத்துக்குடியில் உள்ள தூய பனிமய மாதா திருத்தல பேராய பெருவிழா அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுவதையொட்டி அம்மாவட்டத்திற்கு அன்றைய தினம் உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மாற்றாக ஒன்பதாம் தேதி பணி நாளாக கருதப்படும் என்று ஆட்சியர் திரு இளம்பகவத் கூறியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் வெறிநாய்கள் கடித்ததில் காயமடைந்த பத்துக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் குண்டேரிப்பள்ளம் அணையிலிருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோவில் ஆடிப்பூர விழாவையொட்டி கருட சேவை இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய ரோலர் ஸ்கேட்டிங் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. தென்கொரியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஐநூறு மீட்டர் பிரிவில் ஆனந்த் வேல்குமார் தங்கப் பதக்கத்தையும் ஆரியன் பால் குமான் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். இப்போட்டியின் ஆடவர் ஜூனியர் பிரிவில் அனிருதனும் மகளிர் பிரிவில் ருத்வா பிரகாஷும் வெண்கலப் பதக்கத்தை வென்றனர். பஹ்ரைனில் நடைபெற்று வரும் உலக ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பங்கஜ் அத்வானி மற்றும் ஆதித்யா மேத்தா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் போட்டியில் இந்தியாவின் அரவிந்த் சிதம்பரம் இருபத்தி ஏழு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார். ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இந்தோனேஷியாவின் சோலோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பத்தொன்பது, இருபத்தொன்று பதினான்கு என்ற செட் கணக்கில் சீனாவின் சீ ஜன் ஷீயை வென்றார். இப்போட்டியில் வெனலா கலகோட்லா, ரவுனக் சௌஹான், ஆன்ஷ் நேகி மற்றும் பிரணவ்ராம் நாகலிங்கம் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். சீன ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் உன்னட்டி ஹூடா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினாறு, பத்தொன்பது இருபத்தொன்று, இருபத்தொன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் இந்தியாவின் பி வி சிந்துவை வென்றார்.
லாகோஸில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியின் கலப்பு இரட்டையர் பிரிவுகளில் இந்தியாவின் சத்யன் ஞானசேகரன் ஸ்ரீஜா அக்குலா இணையும் அனிர்பன் கோஷ் கிருத்விகா ராய் இணையும் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளன. பல்கலைக்கழகங்களுக்கிடையேயான உலக விளையாட்டுப் போட்டிகளின் வில்வித்தை பிரிவில் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் குழு பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியா சீன தைப்பேயை வென்றது. மகளிர் ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டப்பிரிவில் சீமா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மான்செஸ்டரில் நடைபெற்று வரும் இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது நாளான இன்று இந்தியா முதல் இன்னிங்ஸில் சற்றுமுன் வரை ஏழு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று முப்பத்து ஏழு ரன் எடுத்துள்ளது. உலக ராக்கெட்லோன் சாம்பியன் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணியின் கேப்டனாக விக்ரம் ஆதித்யா அறிவிக்கப்பட்டுள்ளார். வாஷிங்டனில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி நியூசிலாந்தின் மிக்கேல் வெனஸ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா இங்கிலாந்து இடையே வரலாற்று சிறப்புமிக்க தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் பிரதமர் திரு நரேந்திர மோடி முன்னிலையில் இன்று லண்டனில் கையெழுத்தானது. தேசிய கூட்டுறவுக் கொள்கையை மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று புதுதில்லியில் வெளியிட்டார். மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனையின் குழும தலைவர் டாக்டர் நம்பெருமாள் சாமி மறைவுக்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஆசிய ரோலர் ஸ்கேட்டிங் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.